இல்லை, என்னால் நாடகத்தை நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. பட் அது தவறு என்னுடையது தான், நான் தான் லேட்டாக வந்துட்டேன். அடுத்த முறை எங்கே நடந்தாலும் நிச்சயமாக முன்னாடியே போய் பார்த்துட்றேன். திடீர்னு பேசக்கூடாதுனால என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஒரு அன்பரசியை பற்றி சொல்லணும்னா, நான் தமிழும் சரஸ்வதியும் கிட்டத்தட்ட ஒரு 600 எபிசோட் நான் தான் டைரக்ட் பண்ணேன். அதில் இடையில தான் வந்து ஜாயின் பண்ணாங்க. ஆனால் ஜாயின் பண்ண, அதாவது அதில் நடிக்கிறவங்க எல்லாருமே நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் பின்பாட்டு பாடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 25,000லேருந்து 50,000 வரைக்கும் சம்பளம் வாங்குவாங்க ஒரு நாளைக்கு. அவங்க சுயமாக அந்த ஒரு 4 வரி டைலாக்கை கூட சுயமாக பேச மாட்டாங்க. ஆனால் அன்பரசி ஒரு பக்க டைலாக்காக இருந்தாலும் இது நான் தான் சார் பேசுவேன், எனக்கு இன்னொருத்தர் சொல்ல தேவையில்லை அப்படின்னு பேசுவாங்க. எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நான் இப்போ அன்பரசிக்கிட்ட, ஆனால் உண்மையிலேயே நீ உனக்கான வாய்ப்பு இன்னும் நிறைய இருக்குமா, என்ன நீ ரொம்ப பெரிய ஆளாக வருவேன்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். பட் நான் அடுத்தடுத்து இயக்கிற எல்லா தொடரோ இல்லை படமோ நிச்சயமாக அது அன்பரசிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அப்பயே சொல்லிகிட்டு இருப்பேன். பட் அவங்க வந்து சின்ன டைலாக்காக இருந்தாலும் பெரிய டைலாக்காக இருந்தாலும் அவங்க சுயமாக தான் பேசுவாங்க. ஏன்னா சுயமரியாதை இயக்கத்துலேருந்து வந்தவங்க இல்லையா. ரெண்டாவது அவங்க அதனால் அவங்கள எனக்கு என்ன சொல்கிறது டக்குன்னு தெரியல. அவ்வளோ ஒரு திறமையான ஒரு நடிகை. அதாவது அவங்க, ஏன்னா சீரியலில் எனக்கு கிட்டத்தட்ட நான் ஒரு 20 வருஷமாக இருக்கேன். அது நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னோடய துறையை பற்றி நானே குறை சொல்லக்கூடாது, இருந்தாலும் அங்கே நடக்கிற குறைகளை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அங்கே டைலாக் பேப்பர் கொடுத்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கான நேரம் இருக்கும், ஆனால் படிக்க மாட்டாங்க. ஆனால் ஏன்னா மொபைலில் அதை தவிர எல்லாம் பார்ப்பாங்க, அதுக்காக சம்பளம் வாங்குவாங்க. பட் ஆனால் அந்த வசனத்தை பேச மாட்டாங்க. அதுக்கு இன்னொருத்தர் சொல்லணும், பின்னாடி இருந்து சொன்னால் அதை நான் ஒப்பிப்பேன். பட் அந்த வகையில் நான் அன்பரசியை நான் உண்மையிலேயே நம்ம பாராட்டி ஆகணும். இன்னொரு விஷயம் நான் அங்கே சொல்லிடுறேன். பெரியவங்க எல்லாரும் சொன்னாங்க, சிறுவர்களுக்கான நாடகம் போடணும், நாடக எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பள்ளிகள்லையும் ஒரு 6th அல்லது 6த்துலேருந்து +2 வரைக்கும் சிறுவர்களுக்கான எழுத்தாளர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நான், ஏன்னா இவங்க நிச்சயமாக ஒரு அரசு துறையில் யாரோ ஒருத்தர் தொடர்பு கொள்வாங்க. ஒரு ஒரு அரசு பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஒரு அவங்க கற்பனையை ஒரு நாடகம் ஒரு பேஜோ ஒரு 5 பேஜுக்குள்ளே எழுதுங்க. அவங்களுக்கான பரிசை ஒரு 25,000 1 லட்சத்தை கூட கொடுங்க, அவங்கள பெருசாக ஊக்குவிக்கும். வருஷத்துக்கு ஒரு 100 எழுத்தாளர்களை சிறுவர்களுக்கான எழுத்தாளர்களை இப்போயே உருவாக்கணும்னா அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து சர்வதேச அளவில் போட்டி போடணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. எல்லாருமே நம்ம தமிழ் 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 முக்கியம்தான், 1000 இருந்தாலும் நம்ம சர்வதேசத்துக்குள்ளே நுழைஞ்சா மட்டும்தான் நமக்கான அங்கீகாரம். அதை இப்போ இருந்தே உருவாக்கணும் அப்படின்னா சிறுவர்களுக்கான எழுத்தை இப்போயே 6லேருந்து +2 வரைக்கும் உருவாக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கான ஊக்குவிப்பை நம்ம இப்போ இருந்தே தொடர்ந்து செஞ்சோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வந்து பெரிய மேடையில் இருக்கிற பெரியவங்க அரசு துறைக்கு சொல்லலாம், அல்லது தனியார் துறைக்கு சொல்லலாம். பட் அவங்களுக்கான எழுத்தாளர்களையும் உருவாக்கினா நல்லாயிருக்கும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி.